நம்மளோட பாட்டிமார்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்னைக்கு வீட்டில் இருக்கிற ஈஸியான பொருட்கள் வச்சு செய்ய போகிறோம். நம்ம செய்கிறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பக்கா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வெயிலுக்கு கம்மங்கூழ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம்னு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெர்ஃபெக்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எச்சில் ஊறுது, எப்படா செஞ்சு டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு ரெசிபி என்ன அப்படின்னா புளி மிளகாய் தொக்கு. நார்மலாக எல்லாரும் செய்கிற மாதிரி எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். வாங்க எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டு பச்சை மிளகாய். எதுக்காக இந்த பச்சை மிளகாய் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மலாக குண்டாக இருக்க பச்சை மிளகாவோ வேறு பச்சை மிளகா எடுத்தீங்கன்னா காரம் அதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பச்சை மிளகால பார்த்தீங்க அப்படின்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த பச்சை மிளகாய் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகாவை ஃபஸ்ட்டே நல்லா கழுவிட்டு அதை தொடச்சி வச்சுருக்கோம். இப்போ அதில் இருக்க காம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாவை முழுசாக அப்படியே தான் எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். பச்சை மிளகாவில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி வந்து நிறையவே இருக்குது. அதுக்கப்புறமா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, பீட்டா கேரட்டின் எல்லாமே இருக்குது. பச்சை மிளகா நம்ம கண்டிப்பாக ஹெல்த்துக்கு சேர்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எதுக்காக இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறோம் அப்படின்னா, பச்சை மிளகா வந்து சூடு இல்லையா, நல்லெண்ணெய் சூட்டை தணிக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி தொக்கு ரெசிபிஸ்க்கு எப்போவுமே வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் பச்சை மிளகாயில் இருக்க அந்த சூட்டை குறைக்கிறதுக்கும் நமக்கு நல்லெண்ணெய் ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். பச்சை மிளகா வதக்கும் போது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வதக்கணும். அப்படியே டப்பு டப்புன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதுக்காக நம்ம தண்ணியை வந்து ஃபஸ்ட்டே தொடச்சிட்டு சேர்க்க சொன்னோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தண்ணியோட நம்ம எண்ணெயில் லைட்டாக பட்டுட்டா போதும், அப்படியே பயங்கரமாக தெறிக்கும். ஆல்ரெடி பச்சை மிளகா வந்து எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி தொடச்சிட்டு சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு, டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெசிபி செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் நம்ம வந்து வதக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் தூரமாகவே நின்று வதக்கிக்கோங்க கொஞ்சம் டைமுக்கு அப்புறம்லாம். பச்சை மிளகால அந்த தோலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெடிச்சு வந்திருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம வதக்குனா போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம தனியாக வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பொதுவாக புளி மிளகாய் தொக்கு அப்படின்னாலே புளி, மிளகா, வெல்லம் இது மட்டும்தான் போட்டு செய்வாங்க. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இது கூட உளுந்து சேர்த்து வறுத்து அரைக்க போகிறோம். எதுக்காக உளுந்து சேர்க்குறோம் அப்படின்னா, உளுந்து சேர்க்கும் போது நமக்கு காரத்தை வந்து ரொம்பவே கம்மி பண்ணி கொடுத்துரும். இன்னைக்கு நம்ம ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்திருக்கோம். அதை நல்லா எண்ணெயில் வந்து வறுத்துக்கோங்க.
இப்போ உளுந்தோட வாசனை நமக்கு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. உளுந்தோட கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயம் சேர்க்கறத விட கட்டி பெருங்காயம் வந்து நமக்கு நல்ல வாசம் கொடுக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கட்டி பெருங்காயம் வந்து எடுத்திருக்கோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு லைட்டாக கொஞ்சம் தான் நாங்கள் வெயிலில் வச்சோம். அது பாட்டுக்கு அப்படியே வந்து நல்லா இலகி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம புளி சேர்த்து வதக்கிக்க போகிறோம். எதுக்காக எண்ணெயில் புளியை போட்டு வதக்குறோம் அப்படின்னா, புளி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அந்த காலத்துலலாம் பாட்டிகள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை இல்லையா? ஸோ அவங்க வந்து ரொம்பவே சயின்டிஃபிக்காக யோசிச்சு இந்த மாதிரி எண்ணெயில் புளியை போட்டு வதக்கி வச்சுருக்காங்க. அப்போனா 10 நாள் ஆனாலும் கூட இது கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். நல்லெண்ணெய், புளி, உப்பெல்லாம் சேர்க்கும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போயிடாது. அதுக்காக தான் எண்ணெயில் போட்டு வதக்கியிருக்காங்க. நம்ம போட்டிருந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வந்துருச்சு இல்லையா? புளியையும் பெருங்காயத்தையும் மட்டும் இப்போ தனியாக எடுத்து மிளகா கூட சேர்த்து தான் அரைச்சிக்க போகிறோம். ஸோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துடலாம். பெருங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா உப்பி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உளுந்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு புளி, மிளகா எல்லாத்தையும் அரைச்சதுக்கு அப்புறமா தான் உளுந்தை போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம மிளகா, புளி எல்லாத்தையும் அரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் கல்லுப்பு சேர்த்துருக்கோம். கூடவே வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா வெல்லம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமான அளவு செஞ்சுருக்கீங்கன்னா வெல்லம் கம்மியாக சேர்த்து செய்யுங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்க மிளகா காரத்தை எடுக்கக்கூடியதுக்கு தான் இந்த புளி, வெல்லம் எல்லாமே சேர்க்கறது. அண்ட் டேஸ்ட்டும் நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இது கூட நம்ம தண்ணி சேர்த்து இப்போ காட்டுற மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்கோங்க. நம்ம போட்டிருந்த உப்பு வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உளுந்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த உளுந்தையும் போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். உளுந்தை வந்து நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். நம்ம சாப்பிடும்போது அது கொஞ்சம் அந்த கடிப்படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த கடாயிலேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் தொக்கு வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். காரத்தையும் எடுத்துரும். இதில் கொஞ்சம் தாளிப்புக்காக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து வெடிச்சு வரட்டும். வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மிளகா பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் வந்துட்டு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு இந்த புளி மிளகா தொக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நிறைய நாளைக்கு நம்ம வச்சுக்கவும் முடியும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு. நாங்கள் முழுக்க முழுக்க லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு வதக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு அல்வா கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கூட நமக்கு அந்த பேனில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக பார்க்குறக்கே டெம்ப்ட் ஆகிற அளவுக்கு புளி மிளகாய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு பார்க்கவே பக்காவான டேஸ்ட்டில் அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வச்சு நம்ம இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அந்த காரம் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.